ரீசெண்டா ஒரு ஐபிஎல் மேட்ச்ல இந்தியா அசால்ட்டா அடிச்சுட்டு போயிடுச்சு தெரியுமா? எவ்வளவு பேருக்கு முதல்ல இந்த ஒரு மேட்ச் நடந்தது, T20 match நடந்தது தெரியும். இது ஐபிஎல் கிடையாது, இது ஒரு பட் ஆனால் ஒரு வேர்ல்டு டோர்னமெண்ட்னு வச்சுக்கலாம். எவ்வளவு பேருக்கு அதில் கப்பு லீடிங்பா, நினைச்சு பார்க்கவே முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு விக்டரி அது, செம்ம. ஆனால் எவ்வளவு பேருக்கு அது தெரியும்? எவனுக்குமே தெரியாது. கூடுமான வரைக்கும் எவனுக்குமே தெரியாது. ஏன்னா கப் அடிச்சது இந்தியன் கிரிக்கெட் டீம் தான். ஆனால் நீங்க நினைக்கிற இந்தியன் கிரிக்கெட் டீம் இல்லை, அது பிளைண்ட் இந்தியன் கிரிக்கெட். அதாவது விஷன் இம்பேர் இருக்கு இல்லையா, கண்ணு ஒழுங்கா தெரியாதவங்க இருக்காங்கல்ல, அந்த பார்வை குறைபாடு உள்ளவங்க, அவங்களுக்கான போட்டி அது. அந்த எல்லா நாட்டிலேருந்தும் அதுக்காக வந்திருக்காங்க. மொத்தம் 6 நாடு இதில் கலந்துருக்கு. இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, நேபாள், USA எல்லாரும் வந்து கலந்துருக்காங்க. அதுல எவனையுமே பக்கத்துல நெருங்க விடாத அளவுக்கு இந்தியன் டீம் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டு கப்ப வந்துச்சு. மோடி ஐயா கூப்பிட்டு வச்சு போட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டாரு. அவங்கள பத்தி நல்ல பெருமையாகவும் பேசினார். ஆனா எவ்வளவு பேருக்கு உண்மையிலே இப்படி ஒரு மேட்ச் நடந்தது தெரியும்? இந்த மேட்ச் முதல்ல ஆரம்பிச்சது எங்க தெரியுமா? நியூ டெல்லியில, நம்ம டெல்லியில நவம்பர் 11 வந்து ஆரம்பிச்சு கப்பை வந்து இப்ப 21, 22 அடிச்சு முடிச்சுட்டு ஊருக்கெல்லாம் வந்துட்டாங்க. ஆனா அவங்கள பாக்குறதுக்கு, அவங்கள பத்தி பேசுறதுக்கு, அவங்க செஞ்ச சாதனை. முதல்ல பிளைண்ட் கேம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த கிரிக்கெட் கேம் பிளாஸ்டிக் பால் தான். அதை வச்சு அந்த மணி மாதிரி சத்தம் சத்தம் கேட்டு தான் வந்து பந்து போடணும், பந்தை பிடிக்கணும், பந்தை அடிக்கணும். வெறும் சத்தம். அதாவது முழுசா அவங்களுக்கு வந்து இல்லை அப்படின்னா அந்த கண்ணு வந்து அந்த பேட்ஸ்மேன் பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு தெரியும், முழுக்க முழுக்க அதை பார்த்து தான் வந்து பண்ண. ஃபீல்டிங் பண்றவங்க மட்டும்தான் அந்த பந்தை வந்து ஒரு ஓரம் இப்படி தான் பார்க்கணும். இந்த இதுல கண்ணா படத்துல சிவகார்த்திகேயன் இப்படி பார்ப்பாப்புல இல்லையா, அதே மாதிரி அந்த டீமோட கேப்டனு இங்க கர்நாடகாவை சேர்ந்தவங்க. குழந்தையா இருக்கிறப்பயே ஒரு ஆக்சிடென்ட்ல கண்ணு போயிடுச்சு. குழந்தையா இருக்கிறப்பயே போயிடுச்சு. அவங்க இதுக்காக எல்லா இடத்துலையும் ட்ரெயின் ஆயிருக்காங்க சார். இந்தியாவோட எல்லா ஸ்டேட்லேருந்துமே இதுக்கு ஆள் போயிருக்கிறது. அந்த 11 பேர் நிறைய 9 ஸ்டேட்லேருந்து போயிருக்கு. ஆனால் தமிழ்நாடு அதில் கிடையவே கிடையாது. முதல்ல இப்படி ஒரு விஷயம் இருக்கா என்னன்றது தமிழ்நாட்டில் தெரியுமா தெரியாதான்றது தெரியல. அதாவது இப்படி விஷுவலி சேலஞ்சு பீப்புளுக்காக இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு கேம் பண்ணுறாங்க அப்படின்றது எவ்வளோ பேருக்கு தெரியும். ஆனால் அவங்கள வந்து ஐடென்டிஃபை, அவங்கள வந்து ஒரு இப்போ ரீசெண்டாக வந்து இந்த உமன்ஸ் டீம் ஒன்று, ஸ்மிருதின்னு நினைக்கிறேன், ஸ்மிருதி, அதுக்கப்புறம் நிறைய பேர், அவங்களும் பாராட்டப்பட வேண்டியவங்க தான். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் அந்த உமன்ஸ் கிரிக்கெட் டீமுக்கு ஒரு ரெகக்னேஷனே கிடைச்சிருக்கு. ஆனால் இவங்கள ஆக்சுவலி இவங்களை எப்படி தெரியுமா வந்து மோட்டிவேட், இவங்க ஏதோ இப்போ நல்லா தெரிஞ்சவங்க பணம் சம்பாதிக்கணும், அதாவது வந்து வேலைக்கு போகணும், கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து ஏதாச்சும் அப்படிலாம் அவங்க கிடையாது. அவங்க அவங்களோட செல்ஃப் டேலண்ட்டை வளர்த்துக்கிறாங்க. இதுக்காகவே ட்ரெயின் ஆகிறவங்களாம் இருக்காங்க. அஸ்ஸாம்லேருந்து ஒரு பொண்ணு வந்திருக்கு, ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஒரு பொண்ணு வந்திருக்கு.
ரொம்ப இன்டீரியர் கிராமம். பட் ஆனால் இவங்கெல்லாம் வெளியில வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவங்களோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் அவங்கள கையை தூக்கி மேலே தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, கையை பிடிச்சி கூட்டிட்டு போறதுக்கு. அவங்க டீச்சர்ஸ் உண்மையில அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க. எவ்வளோ பேர் ஃபேமிலியில இப்படி பண்ணுவாங்கன்னு தெரியும். ஆக்சுவலி இதை பண்ணா பல பேருக்கு உள்ள அந்த ஹிடன் டேலண்ட் ஏற்கனவே அவங்கள வந்து ஒரு ஓரமாக உட்கார வச்சிருக்காங்க. பட் வேஸ்ட் பீஸ்ன்னு நினச்சி உட்கார வச்சிருக்காங்க. என்ன நினச்சிட்டாங்கன்னா இவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியாது, இவங்க வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லை, இவங்க என்னைக்குமே வந்து இன்னொருத்தவங்களோட இருந்து கடைசி வரைக்கும் அவங்க வந்து அசிஸ்டன்ஸ்லேயே தான் இருக்கணும். சார், கண்ணு தெரியாதவங்க ரோட்டு அசால்ட்டாக கிராஸ் பண்ணுவாங்க தெரியுமா? அவங்க அதை யாரும் உதவியும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அண்ணா இது பண்ணுங்க, அதை அதுக்கு ப்ராக்டிஸ், அதுக்காக அவங்க ட்ரெயின் ஆகிட்டு இருக்காங்க. போய் பாருங்க, கண்ணு தெரியாதவங்க ஸ்கூலுக்கு போய் பாருங்க. அவங்க கிட்ட எந்த ஒரு இதுவுமே, அதாவது நம்ம தான் வந்து கேவலமா வந்து நடந்துப்போம். சிக்னல் போறப்ப கிராஸ் பண்ணுவோம், ஒழுங்கா இருக்கிறப்ப வந்து குறுக்க கொண்டாந்து விடுவோம், இதெல்லாம் நம்ம பண்ணுவோம். ஆனா அவங்க அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்குள்ள எந்த ஒரு இடிசலும் நெரிசலும் இருக்கவே இருக்காது. அவங்களுக்குள்ள நிறைய டேலண்ட்ஸ், படிப்பாங்க, விளையாடுவாங்க, ஸ்போர்ட்ஸ், ஆர்ட் எவ்வளவோ இருக்கு. இதெல்லாம் வெளியில கொண்டு வர்றதுக்கு முதல்ல இதை பிராண்ட் பண்ணணும். இதை பிராண்ட் பண்ணாதான் பல பேருக்கு வந்து உண்மையிலே வந்து, அதாவது வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, முதல்ல இந்த மாதிரி குழந்தைங்களை வீட்டில் வச்சுக்கப்ப பார்த்துப்பாங்க. பட் ஆனால் மனசு கஷ்டப்பட்டு பார்த்துப்பாங்க. அவங்களுக்குலாம் என்னது சொல்லி கொடுத்துட்டு, பொதுவாகவே பொம்பளை பிள்ளைனாலே எதுக்கு அந்த மைண்ட் செட் இருக்கிறவங்க இன்னமும் இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. பார்த்துக்க. அதான் ஒரே ஒரு விஷயம், ஐயா மோடி ஒன்றும் இல்லை, ஒரு தோனியோ ஒரு சேவாக்கோ இப்போ இந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ் யாரோ, ஏன்னா அதுவும் வந்து ஒரு கிரிக்கெட் டீம் தானே, அவங்களும் வந்து ஒரு நேஷ்னல் பிளேயர் தானே, இந்தியாவுக்காக ரெப்ரசன்ட் பண்ணவங்க தானே. ஒரு இந்தியன் கிரிக்கெட் பிளேயராக அந்த இந்தியன் கிரிக்கெட் பிளேயரை கூப்பிட்டு வச்சு ரொம்ப வேண்டாம், அவங்க கூட ஒரு உட்கார்ந்து ஒரு காப்பியை சாப்பிட்டா போதும், பயங்கர வைரலாக அவங்களையும் வந்து பல பேர் பார்ப்பாங்க. அவங்களையும் வெளியில தெரிய ஆரம்பிக்கும். அவங்க வெளியில தெரியறதுனால அவங்களுக்கு நல்லதுன்றது இல்லை, அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய நல்லது. ஆனால் ஏன் அதை பண்ண மாட்டேன்றாங்கன்னு தெரியல. அட்லீஸ்ட் அவங்களோட முயற்சிக்கு பயங்கரமான வெற்றி. அங்கே விளையாண்ட அந்த 6 டீமுமே பயங்கரமா, அவங்க அந்த 6 டீமுமே ஜெயிச்ச டீம் தான். என்னைக்கு அவங்க வந்து வெளியில வந்து இப்படி ஒரு ரெப்ரசன்டேஷனை கொடுக்கணும்னு நினைச்சாலும் அன்னைக்கே அவங்க ஜெயிச்சுட்டாங்க. ஜஸ்ட் ஒரு கப்பு டோர்னமெண்ட், அவ்வளவுதான். இதுல அவங்க ஜெயிச்சாங்களா தோத்தாங்களான்றதுலாம் முக்கியம் இல்லை. அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி குழந்தைகள் இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட அந்த இன்னர் ஸ்ட்ரென்த் என்னன்றதை ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.